அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு அழகிய ஒரு தென்னந்தோப்புங்க. நல்ல வீட்டோடையே இருக்குதுங்க. கேரளா டைப் வீட்டோடையே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. பாருங்கள், நல்ல காப்பு, நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா வீட்டோடையே கேட்டிருந்தீங்க தோப்பு வேணுன்ட்டு, இது வந்து நல்ல தோப்புங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டு நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா போட்டிருக்காங்க, மாதுளை எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா ஆற்றுக்கு பக்கத்துலேயே இந்த தோப்பு வந்துடுதுங்க. பாருங்க, நல்லா ஒரு தோப்பு, நல்லா கிணத்துக்கெல்லாம் பாம்பேறி கட்டி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இதில் ஒரு போர்வெல் வந்துடுங்க, சப் மோட்ரு போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பரான மெயின்டெனன்ஸுங்க. மரங்க எல்லாமே காப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமுங்க. பாருங்க, நல்ல கிணறு வாஸ்துப்படி நல்ல ஜல மூலையில் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தம் 7 ஏக்கருங்க. இதில் வெறும் பூமி வேணாலும் 3 ஏக்கர் இருக்குங்க. நம்ம இல்லைனாலும் தோப்பு மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. பாருங்க, இதுதான் கிணறுங்க. கிணத்துல தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலாலேயே இருக்குதுங்க. பாருங்க, நல்ல காப்பில் இருக்குங்க. இது மொத்தம் 7 ஏக்கருங்க இந்த தென்னந்தோப்பு. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல மரத்துக்கு ஒரு 10 வயசுக்குள்ளேயே இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.